சிவாய் நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். ரெட்ரோ ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். மேச ராசி முதல் மீன ராசி வரை பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த வயசுல, என்ன வயசோ, எந்த நேரத்துல ராஜயோகம் கிரக பெயர்ச்சி யார் மூலியமாக எப்படி உங்களுக்கு அமையும், எந்த வருஷம் வரைக்கும் இந்த ராஜ யோகம் இருக்கும், இந்த ராஜ யோகம் கேட்கறது வந்துருச்சுன்னாவே உங்க வாழ்க்கை வந்து கேட்கறது பிரதிபலிக்குதுன்னு அர்த்தம். நீங்க படக்கூடிய ஆசைகள், தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடியது எந்த வயசு? ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனா நரை முப்பத்தஞ்சு, திரை நாற்பத்தஞ்சு, மூப்பு ஐம்பத்தி அஞ்சு. ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல கூட ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கு தான் ராஜயோகம் கிடைக்கும். ஒருத்தருக்கு சின்ன வயசுலயே கிடைச்சிரும். அந்த மாதிரி யார் மூலியமாக, எவர் மூலியமாக இந்த ராஜ யோகத்துடைய தருணம் இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்ப அமைய போகுதுன்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தை இப்ப நான் சொல்ல போறேன். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் மேச ராசி முதல் மீன ராசி வரை யாருக்கு எப்பப்ப ராஜயோகம் வரப்போகுது, எந்த வயசுல யோகம் வரப்போகுது, எந்த வயசுல வீடு நிலம் சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய தருணம் வரக்கூடிய நேரம், ராஜயோகம் எல்லா ராசிக்காரர்களும் இருக்கு. காற்றுள்ள போதே தூத்திக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு முறை தான் ராஜயோகம் வரும். அந்த ராஜயோகத்தை பக்குவம் பண்ணி இந்த முறைகள்ல நீங்க இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களும் ப்ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தான் ராஜயோகம். ராஜயோகம் அமையறதுக்கு வந்து நம்ம கஷ்டப்படணும், இஷ்டப்பட்டாவே போதும். குப்பமேடும் கோபுரமாகக்கூடிய தருணத்துக்கு உண்டான அமைப்பு உண்டு. எல்லா ராசிக்காரர்களுக்குமே ராஜயோகம் இருக்கு. ஆணுக்கும் இருக்கு, பெண்ணுக்கும் இருக்கு, பிறந்த குழந்தைக்கும் இருக்கு, கட்டின மனைவிக்கும் இருக்குது. அந்த வீட்டுல வசிக்கக்கூடியவங்கனால கூட உங்களுக்கு யோகம் எந்த வயசுல வரும், ஆஸ் பர் ஜாதகருக்கு எந்த வயசுல ராஜயோகம் வரும் அப்படிங்கக்கூடிய தன்மையை தெளிவா நான் சொல்றேன். கன்னிராசிக்கு அதிபதி விஷ்ணு பெருமான். நல்ல முகத்தோரணை, நல்ல பேச்சு, சிரிச்ச முகம், சீதேவியான ஒரு அமைப்பு, தேக பொலிவு, கள்ளங்கவடம் இல்லாம எல்லார்கிட்டையும் அன்பா பண்பா பேசக்கூடிய அற்புதமான பெண் ராசி.
அண்ணன் தம்பி, அங்காளி பங்காளி, நண்பர்கள் நிறைய இருப்பாங்க. கன்னிராசிக்கு பொதுவாகவே பூர்வீக சொத்து இருக்கும். ஏன்னா கன்னிராசியில செவ்வாய், ராகு, குரு கேட்கக்கூடிய தன்மை உங்க ஜாதகத்துல இருக்கும். இந்த குரு குருவுடைய தசை நடக்கும் போதுதான் உங்களுக்கு பூர்வீக சொத்து, முன்னோருடைய அனுகிரகமோ, யாரோ எவரோ உங்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ணி உங்களை தெளிவா கொண்டு வருவாங்க கன்னிராசிக்கார உள்ள ஆண்களுக்கு. ஆனா கொஞ்சம் சுகபோகின்னு கூட சொல்லலாம். சின்ன வயசுல காரு, வீடு, பங்களா வாழ்ந்துட்டு பிற்கூர்ல ஒரு நாற்பது வயசுக்கு மேல கஷ்டப்படக்கூடிய ஒரு ஜாதகமும் நீங்க தான். ஆனா கன்னிராசியில உள்ள பெண்கள் தான் கொஞ்சம் பாவம். படிச்ச பண்புள்ள அற்புதமான ராசிக்காரங்க கன்னிராசிக்கார பெண்கள். தன்னுடைய தகப்பன் தன்னுடைய தாத்தா வீட்டு சொத்தை அனுபவிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா பண்பா, படிப்பா, தெளிவா தன்னுடைய தாயி தகப்பன் பேச்ச கேட்டு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு வயசுக்கு மேல நீங்க கல்யாணம் பண்ணீங்கன்னா உங்க வீட்டுக்கார் வீட்டு வழியில புகுந்த வீட்டுல சொத்து சுகத்தோட ராஜபோக ஒரு வாழ்க்கையில வேலை ஆட்களோட அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழுவீங்க. ஆனா இந்த கன்னிராசி பெண்களுக்கு ஒரு கட்ட கால வயசுல நாக தோஷமே வரும். உங்க சாம்ராஜ்யமே சரிஞ்சு போயிடும். ஏன்னா சின்ன வயசுலயே காதல்னு சொல்லக்கூடியதை பண்ணாலும் ஒரு ஏமாற்றம், உங்க வாழ்க்கை ஜீரோ. கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆன ஒரு ஆணை கெட்டினாலும் உங்களுக்கு ராஜபோக வாழ்க்கை அமையாது. வயதுக்கு மீறின ஒரு கல்யாணத்தை ஒரு ஆணை கெட்டினாலும் உங்களுக்கு ராஜபோக வாழ்க்கை வராது. ஏன்னா ஏமாற்றம் அடையக்கூடிய ராசிக்காரங்க இந்த கன்னி ராசிக்காரங்க. கலைத்துறையில பிரகாசிக்கிறவங்க, தானம் தர்மம் பண்ணக்கூடிய அற்புதமான ராசி. பல போட்டி போறாமையில பல பேருடைய சூழ்ச்சிகளிலிருந்து வெளிவந்து பிரதிபலிக்கணும்னு சொல்லக்கூடிய ஆசை உடையவங்க இந்த கன்னிராசிக்காரங்க. வீட்டுக்காக வாழணும், இல்ல நாட்டுக்காக வாழணும், உங்களுக்காக நீங்க வாழ மாட்டீங்க. தன்னுடைய தா அக்காவோ தம்பியோ அவங்களுடைய பிள்ளைங்களுக்குன்னே உங்க வாழ்க்கையை கொண்டு போயிடுவீங்க. அடுத்த குழந்தைங்களை தான் குழந்தை போல வளர்க்கக்கூடிய தருணங்கள் உண்டு. உங்க ராசிக்கு குருபலன் இப்ப இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள நீங்க பெரிய ஆளாயிடுவீங்க. குருதசை முடிகிற வரைக்கும் தான் உங்களுக்கு ராஜபோக வாழ்க்கை. ஆனா ராஜபோக வாழ்க்கை சந்நியாச கோல வாழ்க்கையாயிடக்கூடாது. ஏமாந்தீங்கன்னா சந்நியாச கோல வாழ்க்கையாயிடும். அப்புறம் சொத்து இருந்தும் அனுபவிக்க முடியாது. சொத்து சுகம் சொந்த பந்தத்தோட இருந்தாதான் ராஜபோக வாழ்க்கையே வாழ முடியும்.
உங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தாரத்து தோஷம் கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கு. உங்க ஜாதகத்தை நல்ல ஜோதிடர் கொடுத்து அலசி ஆராய்ஞ்சு உங்க ஜாதகத்துக்கு தார தோஷம் எப்படி இருக்கு, கல்யாணம் ஆனா என்ன யோகம் இருக்கு, இதெல்லாம் பக்குவம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணுங்க. உண்மையாலுமே ஒரு செம்ம ஜாதகம் கேட்டால் அது கன்னிராசிக்காரங்களுடைய பெண்கள் ஜாதகம் தான். கவனமா இருங்க. நிறைய பேர் டாக்டரா கூட இருப்பீங்க, டாக்டர் சம்பந்தப்பட்ட படிப்பு நர்ஸாக கூட இருப்பீங்க, அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்கக்கூடிய தருணத்திலையும் இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் உழைச்சி உழைச்சி உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் கணவனுக்கும் உங்கள் குழந்தைங்களுக்கு தான் நீங்கள் நிறையா கொடுப்பீங்க. உங்களுக்கு போட்டிருக்கிற துணியும் உண்ண உணவும் உடுத்த உடையும் தான், தூங்குற இடம்தான் சொந்தம். மீதி எல்லாத்தையும் தானம் பண்ணிட்டு போயிடுவீங்க. கன்னி ராசிக்கார பெண்களை கெட்ட மற்ற ராசிக்காரங்க கொடுத்து வச்சிருக்கணும். பாசத்துக்கு அதிபதியான ஒரு ராசிங்க, ஏமாந்துருவாங்க. கன்னி ராசிக்கார பெண்களை அடுத்த ராசிக்காரங்க கெட்டினவங்க சந்தேகப்படாதீங்க. ஏன்னா அம்பாளுடைய ஸ்ரூபம் சிரிச்ச முகத்தோட தான் இருப்பாங்க, எல்லாத்தையும் அனுசரிச்சு தான் பேசுவாங்க. அவங்கள சந்தேகப்படாதீங்க. சூப்பர் ஜாதகம். கன்னிராசி அன்பர்கள் அனைவரும் ஒரு நாள் மாடம்பாக்கம் கோயிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை போங்க, காலையிலேயோ சாயந்தரமோ. மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் கோவில். அம்பால ஐயாவையும் பாருங்க, தன் கவலை கஷ்டத்தை சொல்லுங்க. ஒரு மூணு குண்டு மஞ்சள் வாங்கி அம்பாலை பார்த்துட்டு அங்கே உரசி நெத்தியில வச்சுட்டு போங்க. ஒரு பதினோரு வாரம் உங்க ஆசை தேவை எல்லாம் பூர்த்தியாகும். மேஷ ராசி முதல் மீன ராசி வரையும் பன்னெண்டு ராசிக்காரர்களும் படுற கஷ்டம் விலக, நஷ்டம், கஷ்டம், அவப்பேறு, அவமானம், வம்பு தும்பு, வழக்குகள், சட்ட சிக்கல்கள், பலவிதமான இடையூறுகள், இன்னல்கள்ல இருக்கிறவங்க சொல்லக்கூடிய சின்ன சுபமா சுலபமான ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை சுபிக்ஷம் அடையும். தாம்பரத்துக்கு அடுத்து தாம்பரத்துல இருந்து ஏழு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் திருக்கோயில். வீட்டுல இருந்து வரும்போதே மூணு குண்டு மஞ்சள் எடுத்துக்குங்க. இல்ல கோயில் வாசல்ல நான் உட்காந்துருப்பேன் ஞாயிற்றுக்கிழமையில, அங்க வந்து ஒரு மூணு குண்டு மஞ்சள் வாங்கிக்கிங்க. ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு எதிர்த்த மாதிரி தேராண்ட சூலினி துர்க்கைன்னு ஒரு அம்மா இருக்கா. பில்லி சூனிய ஏவல் செய்வின இதெல்லாம் உடைக்கிறவ. அவளை கையெடுத்து கும்பிட்டு வழிபடுங்க. கொஞ்சம் மேல முனீஸ்வரன் இருப்பார், அவரையும் வழிபடுங்க. கோயில் வாசலுக்கு போங்க. வாசல்ல இருந்து கோபுரத்தை பாருங்க, உள்ள இறங்குங்க. கொடி கம்பம் இருக்கும், அதுக்கு கீழே ஒரு விநாயகர் இருப்பாரு, விநாயகரை வழிபடுங்க. கைலை காட்சியில மேல பார்த்தா சிவனும் அம்பாளும் இருப்பாங்க, பாருங்க. பலிபீடம், நந்தி பகவானை பார்த்து என்னுடைய கஷ்டம், என்னுடைய நஷ்டம், அவப்பேறு, அவமானம், என்னுடைய தொந்தரவு, தொலை, இதுதான் கேட்டு சாமிகிட்ட வேண்டுங்க.
நேரா சாமியை உள்ள போய் பாருங்க. எம்பெருமானை பார்த்துட்டு பிரகாரம் சுத்தி உள் பிரகாரம் சுத்துற இடத்துல முருகரும் வள்ளி தெய்வானையும் இருப்பாங்க. அதுக்கு எதிர்த்த மாதிரி அகோர வீரபத்திரர் ஒரு சிலையில இருப்பாரு. ஒரு ஒரு கல் தூண்ல அப்படியே பாதத்தை கண்ணில் ஒத்திக்கிங்க. அம்பாளை பாருங்க. அம்பாளை பார்த்து இறங்கும் போது ஒரு பெரிய வட்ட கல் இருக்கும். நீங்க கொண்டு போற நான் கொடுக்கக்கூடிய அந்த மஞ்சளை கொஞ்சம் தண்ணி வச்சு உரசுங்க. இதுதான் என் பிரச்சனை, எனக்கு நோயின்னா எடுத்து அப்படி நாக்கில் வச்சுக்கோங்க. கஷ்டம், சுபகாரியம், தடை, எனக்கு இதுதான் வேணும்னா உரசி நெத்தியில வச்சுக்கோங்க. இந்த மூணு குண்டு மஞ்சளையும் டெய்லியும் உரசி உரசி கையில் அப்படி தடவிக்கிங்க. பெண்கள் கொஞ்சம் எடுத்து நெத்தியில வச்சுக்கோங்க. நூத்துக்கு நூறு நீங்க நினைச்சு வந்தது ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் நடக்கும். நடக்க வச்சு கொடுப்பார். எனக்கு ஞானம் கொடுத்தது, தெய்வ பலன் கொடுத்தது, சிவபெருமானும் அம்பாளும் எனக்கு காட்சி கொடுத்தது அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில் தான். உண்மையா நம்பி தெளிவா போனா உங்க வாழ்க்கையில சுபிக்ஷம் அடைச்சு கொடுப்பாரு. ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராகு காலத்தை பூஜையும் அட்டன் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு சண்டே பார்க்கறது உங்க தலையெழுத்தே மாறும். எந்த ஊரு எங்க இருந்தாலும் ஒரு நாள் மாடம்பாக்கம் கோயிலுக்கு வந்து போங்க, உங்களுக்கு எந்த குறையும் வராது. கோயில் வாசல்ல தான் உட்காந்துருப்பேன். கேட்குறவங்க மஞ்சள் வாங்கிக்கிங்க. பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாளுடைய அருளாட்சி உங்களுக்கு கிடைக்கணும். சிவாய நம.